செங்கப்பாடியில் கிர்னி பழம் அறுவடை சீசன். நம்ம கிர்னி பழம்ன்றது வந்து ஜூஸ் போட்டு அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம் கடையில். ஸோ எப்படி இருக்கு பாருங்க. இங்கே வீரப்பனுடைய செங்கப்பாடி கிராமத்துக்கு திரும்பவும் நான் போயிருந்தேன். கண்டிப்பா கிர்னி பழம் சாகுபடி பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் போகல. நான் அங்க போனதே நம்ம வியூவர்ஸ் கேட்டிருந்த முக்கியமான ஒரு விஷயத்த சாதிக்க முடியுமா அப்படின்னு பாக்கிறதுக்கு தான். வீரப்பனுடைய இறுதி நாட்கள்ல தேவராஜோட சேர்ந்து மறுபடியும் மறுபடியும் சந்திப்பு நடத்தினாரே, அதே ஐயந்துரை தான். எஸ், செங்கப்பாடிக்கு வெளியில அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கு ஐயந்துரையோடைய வீடு. வாங்க, ஐயந்துரை வீட்டுக்கு வழியை விசாரிச்சுட்டேன், தேடி போவோம். சம்சாரங்களா? சரி சரிங்க சரிங்க.
என்னன்னா இப்படி காட்டுக்கு தான்.
ம். இது அங்கே இன்னொரு ஐயந்துரைன்னாங்க. அதான் நான் சொன்னேன், இல்லை இல்லைங்க அவங்க வீரப்பனோட இருப்பாங்களே அந்த ஐயந்துரைங்க அப்படின்னு. ஆ, அவங்க சொந்தக்காரங்க, வீரப்பனோட சொந்தக்காரங்க, மாமான்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம தேடி வந்தது ஒண்ணு, ஆனா நமக்கு கிடைச்சது வேற ஒண்ணு.
இந்த இடத்துல தான் வந்து அர்ஜுனை வந்து டிஎஃப்ஓ கூட்டிகிட்டு போகிறாரு. அண்ணன் வர சொல்கிறோம் வாங்க, நம்ம குடிக்க கூட கஞ்சி வழி இல்லை, உங்க கூட ச சரணம் ஆகிறோம் அப்படின்னு இந்த இடத்துல தான் கூட்டிகிட்டு போகிறாரு. இது வந்து அவர் கஷ்டப்பட்டு வீரப்பன் சம்பாதிச்ச பூமி இது. பொம்பளை மூணு பேரும் குத்தகை விட்டாங்க. அர்ஜுன் மண்டாட்டி, மாதை மண்டாட்டி, முத்துலட்சுமி.
வீரப்ப விவகாரம்னு வந்துட்டாலே எல்லாம் விசாரிக்க விசாரிக்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்தமா தாங்க இருக்கு. ஐயந்துரை ஆகட்டும், அவரை தும்கல் கூட்டிட்டு போன தேவராஜ் ஆகட்டும், இப்ப நாம சந்திக்க போற முருகேசன் ஆகட்டும், எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒரு உறவுதான். ஐயந்துரையை தேடி போன இடத்துல நமக்கு கிடைச்சவர் தான் இந்த முருகேசன். மாத்துப்பிரி கல்லாட்டையில இருக்கு முருகேசனை போய் பாருங்க, அவர் வேணா ஐயந்துரையை வீட்டை உங்களுக்கு காமிப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு இன்ஃபார்மர் சொன்னாங்க. காடு மலை மேடெல்லாம் தெரிஞ்சு நாம முருகேசனை கண்டுபிடிச்சாலும் ஐயந்துரை வீட ஆள விடு சாமி அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிட்டாரு முருகேசன். சரி, அதை விடுங்க, நாங்களே தேடி கண்டுபிடிச்சுக்கிறோம். நீங்க சேத்துக்குளி கோவிந்தனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டாமே, வீரப்பனோட பல வருஷம் பழகினவராமே, அவர் தங்கச்சி மாரியம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டப்ப இறுதி சடங்க கூட இருந்து நடத்தி வச்சவராமே, தயவு செய்து போகாதீங்க, வீரப்பன் நிச்சயமா உங்களை சுட்டுப்புடுவாரு அப்படின்னு டிஎஃப்ஓ சீனிவாசனை எச்சரிச்சவராமே, அதை பத்தி எல்லாமாவது எங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு பேசி பேசியே கரைச்சும் முருகேசனை. ரொம்ப யோசிச்சாரு. ஒரு வழியா கிளம்பி வந்தாரு. ஒரு மலைக்கரட்டு உச்சியில கூட்டிட்டு போய் நம்மள உட்கார வச்சாரு. வாங்க, இனி அவரோட பேசுவோம்.
நிறைய பேர் வீரப்பன் சம்பந்தமாகவும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீரப்பன் கோம்பிங்ல இருக்கவங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு செயின் பிடிச்ச மாதிரி போய்கிட்டே இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம முருகேசனை சந்திக்க வந்திருக்கோம். இவர் வந்து வீரப்பனோடையும் இவருக்கு நிறைய பழக்கம் இருக்கு. அதை தாண்டி சேத்துக்குழி கோவிந்தனோடையும் நல்ல ஒரு பழக்கம். ஏன்னா அவங்கெல்லாம் பக்கத்து பக்கத்துல இருந்திருக்காங்க. முருகேசன் வணக்கம்ங்க.
வணக்கம்.
முருகேசன், நீங்க வந்து சேத்துக்குளி கோவிந்தனோட இருபது வருஷம் பழக்கம், அதுக்கப்புறம் தான் அவர் போய் வீரப்பனோட சேர்ந்தார் அப்படின்றீங்க.
ஆ சரி சரி ஆமாங்க ஆமாங்க.
அது அந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அவர் எப்படியெல்லாம் பழக்கம், உங்களுக்கு அவரோட இருந்த ஞாபகங்கள்
பழக்கம் இருக்கு மேடம். அப்போ என் கூட ஆடு மேய்ப்ப அப்படி வரும், கூட வருவாங்க. அவங்க ஹோட்டலில் போய் படுப்பாங்க. இல்லை எங்கள் மழை காலம் வந்து எங்கள் ஹோட்டலில் படுத்துங்க. ஆற்றுக்கு தண்ணி ஊற்றுவோங்க, கிணத்துல வந்து தண்ணி ஊற்றுவோங்க. இது இப்போ அன்னைக்கு காலகட்டம்லாம் இருக்கலாம். நார்மலாக மேடம் தான் அவனுக்கு இந்த மூடு இல்லை. வீரப்பனோட போனால் அவன் எதை எதை சொல்லி கொடுத்தான் காட்டுக்குள்ளே அவன் புத்தி எப்படி பண்ணான்னா அதுக்கு பின்னால் பார்த்த ஜனம் கோயந்து வீரப்பனை தாட்டிட்டான் ஐடியாவில் அப்படின்னா போய் அவன் சந்திச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இங்கே இருக்கலாம் ஒரு அப்பா தான் மேடம். இங்கே கம்ப ஏரியாவில் இருக்கலாம் அவங்க அப்பா எதுவும் தெரியாது. கபடி ஆடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஆடிட்டு போய் தண்ணி கா திருப்பி கிணத்துல தண்ணி ஊற்றிட்டு படுத்துக்குவாங்க. நல்லூரா மாதிரி நான் நான் சேர்ந்து இருக்கிறது தான் விரோதியாக நினச்சிட்டாங்கன்னு.
ம், ம்.
போவோம் ஃபாரஸ்ட்டுக்கார போலீஸ்கார்கிட்ட போகலங்கன்னா நம்ம கலந்தா சொல்லிவிடுவான் நம்மளுக்கு ஆபத்து அப்படின்னு தான் மேடம் என்கிட்ட கலக்கிறதே இருப்போம். அவன் காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சாங்க போனாங்க, என்ன பேச்சுவார்த்தை என்ன பண்ணாங்களோ தெரில. இருபத்தி இருபது வருஷம் கூட தானே இருந்தான். கண்ணால் கூட பார்க்க முடியல. நானும் காட்டுக்குள்ளே மாட்டுக்கு போவோம், பட்டி மாடுக்கு போய் ஐம்பது கண்ணாடு இருக்கும். அப்புறம் அந்த மாடு ஓட்டி போவோம், அலங்காட்டு என்னை கண்டா ஒளிஞ்சிக்குவாங்க. அப்போ நான் என்ன ஆச்சு, பாரஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த நல்லூரை மாதேங்கிறான்ல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பழக்கம் இருப்போங்க.
ம், ம்.
அவர் மாடு மேய்ச்சிட்டு இருக்கையில அவன் ஆனை வேட்டைக்கு வீரப்பன் கூப்பிட்டான் போனான். என்னையும் கூப்பிட்டா நான் வரமாட்டோம். நம்மளுக்கு காட்டு விவசாயம் போதும், நம்மளுக்கு ஆனை வேட்டை வேண்டாம், ஃபாரஸ்ட்டுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம எதிர்ப்பு பொருளை வேண்டாம், நம்ம விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம், நம்மளுக்கு அதிகாரிக்கு விவகாரம் பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லி நான் அந்த வேலைக்கு வேண்டாம்னு நின்றுக்கிட்டோம். அவன் வீரப்பனும் கூப்பிட்டான், கோயந்தனும் கூப்பிட்டான், போகலாம் அங்கே சம்பாதிக்கலான்னு நான் நம்மளுக்கு வேண்டான்ட்டாங்க. அப்புறம் குறிப்பிட்டாலும் க கட்டைக்கு கூட நம்மளால் கூப்பிட்டாங்க, போனாங்க, எடுத்து போட்டாங்க, ஏதோ பத்தஞ்சு கொடுத்தாங்க. கோயந்தன்னு சொன்னே கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்க கூட வேண்டாம். வீரப்பன் கூட அவங்க ஏற்கனவே கொலை பண்ணிட்டு போய்க்கிறாங்க.
ம்.
கோர்ட்டுக்கார வேண்டாம், கொலைக்காரோட போனால் ஒரு கஷ்டம், கோர்ட்டு கச்சேரின்ட்டு வந்துடும், வேண்டாம் அப்படின்னு. இல்லை நான் அங்கேயே தான் போகணும். சரி போன்ட்டு அப்புறம் அவர் அங்கே அப்போ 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 தாங்க இங்கேருந்து தான் எங்கள் அங்கேயே ஒரு ஊரே இருந்துச்சு கல்லாட்டில். கோயந்தம் அவங்க அவங்க குழந்த பையன், அவங்க அண்ணன் தம்பி நாலு பேர், நான் அஞ்சு பேர், அவங்களாம் இங்கே தான் இருந்தாங்க. இங்கே இருந்துட்டு அப்புறம் அவங்க போயிட்டாங்க. அந்த வேற்ப அந்த பிரச்சனையாச்சு. இந்த அந்த என்ன சீனிவாசிட்டியை இப்போ சுடக்கொலை சுட்டு போட்டு தான் போயிட்டாங்க. அதுக்கு மேலே நம்ம பார்க்கல அவங்கள. சரி இவங்க போனால் ஆனை வேட்டைக்கு போனால் ரெண்டாயிரம் மூணாயிரம் அன்னைக்கு நல்லா பெரிய பணம். அன்னைக்கெலாம் ஒரு பொம்பை ஒரு பொம்பளைங்க கூலி பத்து ரூபா, ஆம்பளைங்களுக்கு பதினஞ்சு ரூபா கூலி. அன்னைக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் மாதத்துல வந்து நல்லா பன்னெண்டு போயிட்டான் ஆசைக்கு. அவங்க கூப்பிட்டாங்க, நாம கூட கூட வேண்டாம், எங்கள் விவசாய தொழில் போதும், எங்களுக்கு இந்த தொழிலே ஃபாரஸ்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட தொழிலும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்கள் அதை கட் பண்ணிக்கிட்டோங்க. பின்னர் ரெண்டு மூணு டைம் அந்த ஆள் விட்டு வீரப்பன் வீட்டுக்கு கூட வந்து கூப்பிட்டா அப்படி, ஐயா எங்களுக்கு வேண்டாம் விட்டுருங்க, நம்ம தயவு செஞ்சு வேண்டாம், இல்லை எத்தனையும் சம்பாதிக்கலாம் வாமாச்சனை விட்டு அப்படி வேண்டவே வேண்டாங்க நம்மளுக்கு அப்படின்ட்டு மேடம். அதுதான் தெரியும் மேடம். இந்த பாண்டிக்கணஞ்சந்திலும் வருவாங்க ஐயா தரையிட்டு கூட வருவாங்க.
ம்.
எங்கிட்ட போவாங்க, வீட்டு மேலே போவாங்க. என்ன சார் என்ன இடத்துக்குன்னா ஐயத்தாரையை பார்க்கணும் அது சொல்லிட்டு அதுதான் போவாங்க. மீதி ஆனால் அவங்க பேச்சு எதுவும் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து அப்போ ஃபாரஸ்ட்டு அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க, வீரப்பனை கண்டான்னு சொல்லு அப்படின்னாங்க. சரி சரி கண்ட மாட்டு போனால் சொல்கிறேன்னு சொல்லி எஸ்பிலேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து நம்மளுக்கு பழக்கம். என்னப்பா போனி அதெல்லாம் காட்டுக்குள்ளே தம்பாட்டாங்களா? இல்லை சார் தம்பாடல. ஏய் போய் பேசாத, உண்மையை சொல்லுவாங்க. இல்லை சார் பார்த்தா தான் சொல்ல முடியும், இல்லை சார் அப்படின்னு. அப்போ போலீஸ்காரர் வந்து அப்போ எரோமட் எஸ்பின்னு ஒரு ஆள் இருந்தார். அவரும் மிரட்டி கேட்டா அப்படி, இல்லை சார் நாங்கள் பார்க்கல அப்படின்னா டிஎப்பு அவருக்கு முன்னாடி டிஎப் இருந்தா அப்படி. டிஎப் என்ன பண்ண அப்படி உங்கள்கிட்ட கன்னுக்குதுரா அப்படின்னு சொல்லி மிரட்டி தொம்பப்பட்டு அப்படி அடிக்கலை. அப்போ பாட்டங்காலத்தில் ஏதோ பா வச்சுருந்தாங்க ஒரு கன்று, அது கொண்டு போய் அவர் கையில் கொடுத்துட்டோம். அவரு நானும் நல்ல பழக்கம். நம்ம ஊரில் இளநீ கொடுப்பா அப்படி, பால் கொடுப்பா அப்படி. நம்ம தம்பி நீங்கள் கூட போகிற தம்பி, ஆமாம் சார் நான் வந்து வீரப்பனுக்கு சின்ன சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட என்னை சுட்டுப்பிடு சார் அப்படின்னு. ஏய் இல்லைப்பா நீ அங்கெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நல்லா ஆள் நல்லா விடுகம், நீ நல்ல மனுஷன் அப்படின்னு. நான் அந்த மாதிரி தப்புக்கு அந்த ரூட்டுக்கு வீரப்பனோட சப்சிடிக்கு நான் போகல மேடம். இல்லைன்னா அந்த ரூட்டுக்கு அவருடைய ஆஃபீஸுக்கு கூட இல்லைன்னா இந்த ரூட்டு என்னென்ன ஆச்சு, யார் யார் கலந்தாங்க, எந்த இடத்துல சதி நடந்துச்சு எல்லாமே தெரியும். இப்போ தப்பா மேடம், நம்ம வந்து பொய்க்கினா தான் அங்கே பார்த்தோம், அது எங்கே பார்த்தோம், அது அவன் தான் கொண்டா வந்தாலும் தப்பாக போயிடும் மேடம். அதெல்லாம் அவன் மனப்பூர்வமாக கண்ணார பார்க்கணும்.
ம்.
பார்த்து சொன்னால் கடவுளுக்கு நேர்மையாக அது செட்டில் ஆகும்.
சேத்துக்குளி கோவிந்தனை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. அவர் சின்ன வயசுல என்ன மாதிரி இருந்தாங்க கொண்டாங்கன்னு.
ஏ இல்லை நல்லா ஆ ஆ ஆ நல்ல மனுஷன் வந்து ஒருத்தன் தப்புக்கு அநியாயத்துக்கு போக மாட்டான், நேர்மையான பையன் தான். வீர அலங்காட்டுக்குள்ளே தான் மேடம் எப்படி கற்றுக் கொடுத்தானே என்னன்னு தெரியல. வீரப்பனே புத்திசாலியோட தாட்டிட்டான்னு தான் சொன்னான்.
அவங்க கூட பிறந்தவங்க நாலு மூணு நாலு பேர் இல்ல அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் மேடம் செத்துட்டாங்க.
ம் ம்.
அதான் சின்ராசினும் கொண்டு போய் சுட்டு போட்டாங்க ஃபாரஸ்ட்டுக்காரு போலீஸுக்காரு. அப்புறம் குழந்தை பையன்றால் அங்கே இதில் பாலாறு கொண்டு அங்கே போயிட்டான்.
அந்த பாலாறு குண்டுல
ஏழு எட்டு ஒம்பது ஆள் போவாங்க. ஆனை வேட்டைக்கு போகல மேடம், ஒம்பது ஆள் போவாங்க, பத்தியும் எடுத்துக்குவாங்க. போனால் மாதம் ஆயிரும். ஒரு ஏடி கொடகை, கேரளா, இப்படி இந்த சைடு சத்தியமங்கலம் ஏரியா போயிட்டு சொல்லுவாங்க, அத்தனை ஆணை அடித்தோம், இத்தனை ஆணை அடித்தோம், அவ்வளோ கொம்பு வந்துச்சு அப்படின்ட்டு நிறைய என்ன கூட ஆசைப்பட்டு கூப்பிட்டாங்க, வா சம்பாரிச்சிடலான்னு. எங்களுக்கு வேண்டாம் சாமி, வேட்டையாடுற பொருள் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு விவசாய தொழில போதும். எதை பிள்ளைங்க எதை படிக்க வச்சுக்கிட்டு நாம் ஒரு ஒத்தியம் அது நேர்மையாக இருந்துக்கலாம். ஃபாரஸ்ட் போ டிபார்ட்மெண்ட் பவச்சிக்கிட்டு உங்களுக்கு கஷ்டம் ஆகி போயிடுன்னு அப்படி சின்ன வயசு எனக்கு அறிவு. போலீஸ்கார் ஃபாரஸ்ட்காரர்கிட்ட போய் நம்ம அடி வாங்குறத வேண்டாம், இந்த தொழிலும் வேண்டாம். அதுதான் மேடம் நம்ம அவன் கோவிந்த நம்ம நம்ம பிறண்டு தான் போய் சேர்ந்த நான் சேர்ந்த இடம் மா நல்லூர் மாத இடம் அவன் எதிரியாடு சேர்ந்துக்கிட்டோம். கண்ட நம்மளை கண்ட சொல்லி போடுவான். அதனால தான் மாதிரி என்னை ஒளிஞ்சிட்டு ஒளிஞ்சிட்டு இருந்தது அலங்காட்டில் எதிரி நாலு.
வீரப்பனுக்கு எதிரி நல்லூர் மாதேவனா?
ஆமாம்,
ஆஹ் அவரை பத்தி சொல்லுங்களேன்.
அவருக்கு வந்து ஆனை வேட்டை ஆடிக்கிட்டு இருந்த மேடம். அப்போ நல்லூரும் மா நல்லூர் என்ன பண்ணால் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். வீரப்பன் ஆனை வேட்டைக்கு போகக்கூட அவனோட சேர்ந்து போய் கா ஆனை ஆணை கண்ணை இட்டு காடு ஒரு நாலு ஏக்கரை வாங்கிட்டோம்.
ம்.
வாங்கிக்கிட்டு என்ன பண்ணிட்டான், அவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போந்துட்டான் வீரப்பனை பிடிச்சி கொடுக்குறதுக்கு.
ம்.
ஓ நீ அவ்வளோ என்கிட்டயே சம்பாரிச்சிக்கிட்டு நீ என்னையே பிடிச்சி கொடுக்குறான்னு தான் அவனை சுட்டு போகிறதுக்கு கொண்டாந்து அவன் போய் மலைக்கு போயிட்டான், போலீஸ் கேம்புக்கு போயிட்டான்.
ம்.
அங்கேயே இருந்த ஒரு வீரப்பன் சாவர வரைக்குமே வரல, அங்கே மலையிலே தந்தான்.
ம்.
அப்போ நான் போனேன், என்ன பையன் வந்துக்கிறப்பன்னா இப்படி தாங்க இதெல்லாம் போலீஸ்காரங்க தொந்தரவு கொடுக்குறாங்க, வீரப்பனை பார்த்தேன்னு பெரிய பத்தியும் கொடுத்துன்னு மிரட்டுறாங்க அப்படின்னா யார் சொன்னாங்க பண்ண இப்படி தான் சொல்கிறாங்க, ஆளுங்க சொல்லி பா சப் இன்ஸ்பெக்டர் மிரட்டுறான், ஏட்டு இன்ஸ்பெக்டர் மிரட்டுறான்னு அவன் சொல்லுவான். சார் அந்த பையனை போக மாட்டான், அவன் நம்பாள் திரும்ப தப்பாக இருக்கும் போக மாட்டான் அப்படின்னா சரி அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் மேடம். நல்லூரானுக்கும் வீரப்பனுக்கும் ரொம்ப ஆப்போசிட்.
அதில் சில நாள் நான் நல்லூரான காப்பாற்றிருக்கிறோம். பாரு வேறு பழங்காட்டுக்கு போனால் நீ வண்டி வந்தீங்கன்னா சுட்டு போடுவாங்க சொல்கிறாங்க, ஒன்றுமா ரொம்ப போகிறேன் பயங்கரமாக கறிக்கிட்டு இருக்கிறான் வந்துட போகிறேன்னு சொல்லுவோம். அதுதான் மேடம் வீரப்பனை வந்து இவங்க யார் யார் சம்மந்தப்பட்டு எப்படி கூட்டி போனாங்க எப்படி போனாங்கன்னு தெரியாது. பாண்டிகனும் செ செந்தில் சிவகுமார் வேணால் போவாங்க. சாயங்காலம் ஏழு மணிக்கு போவாங்க, ஐயத்த ஐயத்தாரையை பார்க்கணுன்னு போவாங்க.
அது உங்க வீட்டு தாண்டி
ஆ தாட்டி ஆ போவாங்க. என்ன சார் நேரத்துக்குன்னா இல்லை ஐயத்தாரை கொஞ்சம் பார்க்கணும். இந்த மேட்டர் எங்களுக்கு தெரியாது. அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் இருந்தது விஜயகுமார் ஐயந்தாரை இவங்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் நம்மளுக்கு தெரியாது. இல்லை ஐயந்தாரியே பண்ணானோ இல்லை அவன் இல்லை இவன் டிஎஸ்எம்எனே பண்ணாங்களோ தேவராஜ் தான் ஒரு நாள் உடனே அப்படி என்ன தலைவர் கூட இருந்தியே அப்படின்னா இப்படி தான் மாமா நடந்துச்சு அப்படின்னா இல்லை நீ கூட இருந்து உனக்கு தெரியுமா அத்துப்படியா நீ அஞ்சாறு டைம் கலந்துக்குன்னு சொல்கிறல்ல உனக்கு எல்லாமே தெரியும் உமேஷ் மேடம் சொல்லு கொலை பிரிக்காத அப்படின்னா இல்லை மாமா எனக்கு அவள் தான். ஏ இல்லை போய் பேசாத, உங்கள் முடிவில் தான் நடந்திருக்கும், நீ உங்களுக்கு அத்துப்படி தெரியும். என்ன சொல்லி என்ன பண்ணுறதுனா அந்த காலத்தில் பழச்சது தான் தான் நாங்களுக்கு புதுசாக இப்போ நடந்த மேட்டர் எங்களுக்கு தெரியாது.
அதாவது வீரப்பன் இறந்துட்டாருன்றதை எப்போ நீங்க கேள்விப்படுறீங்க? அப்போ உங்களை சுத்தி கே என்னென்ன கேள்விகள்லாம் வருதுங்க?
அப்போ வந்து யாரும் எங்கெல்லாம் கேள்வி கேட்கல மேடம்.
இல்ல உங்களுக்கு தகவல் வந்திருக்கும்ல, ஏன்னா இது பக்கத்துல
தகவல் சொன்னாங்க. அவன் மாதங்க கொண்டான் அவங்க கொண்டா இவங்க கொண்டா மோரில் கொண்டான் அதில் கொண்டா இதில் கொண்டாங்க. எங்களுக்கு மேடம் அவங்களுக்கு வீரப்பனுக்கு நம்மளுக்கு நம்ம நாளே தொடர்பு இல்லை, இது இல்லை. நம்ம மேலே தான் ப பவச்சிக்கிட்டானே கண்டா இடன்னு நம்மளையும் அவன் கோட்டாட்டிக்க போகிறாங்கன்னு இவனுக்கு கொல்லுன்னு சொல்லி தான் நம்மளை பவச்சிக்கிட்டானே. இல்லைன்னா என்கிட்ட சந்திச்சிருப்பான் பேசியிருப்பான் என்னன்னு. அப்படின்னு என்கிட்ட சந்திச்சிருந்தானே அவனுக்கு சாவியால் ஒதுக்கி விட்டுருப்பான். இப்படி தான் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது வந்து இறந்து மா ஆளுங்க பொதுமக்கள் பண்ண தான், போலீஸ்காரெல்லாம் சுட கிடையாது. போலீஸ்காரெல்லாம் சுட கிடையாது, அவங்களாம் கிடையாது. இவங்கெல்லாம் விஜயகுமார் செந்தில் பாண்டிக்கண்ணன் இவங்கெல்லாம் ஒட்டு மாதிரி ஜிஎஸ் மணியெல்லாம் கூட போய் பேச்சுவார்த்தை கண்ணு ரெண்டு தெரியும் ஆப்ரேஷனுக்கு கூட்டி போகிற மாதிரி தான் அவன் அவன் யார் சொன்னது தேவராஜ். அங்கே என்ன திமுக்கல்ல என்னமோ வடக்க சின்னாத்துக்காட்டில் அங்கே மூணு நாள் என்னமோ இருந்தாங்களாம். நான் சொன்னேன் ஏன் மூணு நாள் வந்து மூணு வந்து மூணாம் நாள் செத்து போயிட்டேன் உனக்கு அது எப்படி தெரியாத போயிடும், எல்லா மேட்டரும் உனக்கு தெரியும், யார் யார் சம்மந்தப்பட்டாங்க எவன் உனக்கிட்ட போடந்தாலுங்க அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மூணு நாள் சாவறனா காரணம் உங்களுக்கு தெரியும். இருக்கிறவங்களாம் வந்து ட்ராமா பண்ண வேண்டாம் அப்படின்னு. இல்லை மாமா நான் இல்லை உங்ககிட்டயே வேலை இருக்குதுன்னா நிறைய வேலை அப்படின்னு பேசணும். இல்லை மாமா தெரியாதுனே நீ மறைக்காத உண்மையை சொல்லு, என்ன நடந்தது நடந்து போச்சுன்னு ஒன்று கொண்டு போட்டு சொல்கிறாங்கண்ணா. ஏன்னா இப்போ அது தேடிட்டு இருக்கிறாங்க பல நாளுன்னா அது ஒரு ஆறுதலை கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆறுதலை பற்றி பொதுமக்கள் பண்ணி இன்னைக்கு கவர்மெண்ட் அவார்டு வாங்கி செல்லா அது கண்டிப்பாக நாலு திட்டம். உங்களுக்கு ஒரு ஆஃபீஸுக்கு இருந்துக்கிட்டு நான் சுட்டோம் அங்கே பண்ணோம் அங்கே பண்ணோம்னு சொல்லி நீங்கள் அவார்டு வாங்கணும். வெப்பளிக்க வந்துட்டால் பொதுமக்கள் தெரிஞ்சு பாரு இப்படிலாம் நடந்து ஒரு குற்றவை ஒரு நிரபராதி மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தான் நான் சொன்னேன் தேவராஜ். தேவராஜ் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது மேடம், உண்மையை சொல்ல மாட்டேங்குது அப்படி நானும் கேட்டோம். இருக்குது அவர்கிட்ட கொஞ்சம் இன்னும் இருக்குது வேலை.
உங்களுக்கும் தேவராஜுக்கும் என்ன உறவுங்க?
எங் அது நம்ம நாள் பழக்கம் தான். அவன் ஐந்து ரூபா மச்சான், எனக்கு மச்சான் மச்சான் ஆ அண்ணனோட அண்ணனோட மச்சான், அப்புறம் எனக்கு மச்சான் தான்.
மச்சான். ம். உங்களுக்கு மச்சான்.
உங்கள் வர போக தெரியும்.
ம்.
அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்டு கலந்தானே எனக்குலாம் தெரியவே தெரியாது மேடம். அவங்க சொல்லக்கள் தான் தெரியும் இப்படிலாம் இருந்துக்கிறாங்களா அப்படின்னு. இருப்பு நாடு இப்படி ஆள்லாம் போய்க்கிறாங்கன்னு தான் தெரியும் நம்மளுக்கு. தெரியும் யார் கலந்தான் எப்போ போனான்னு அது தெரியாது மேடம்.
யானை வேட்டை அப்படிங்கிறது எப்படி நடக்குங்க? அது எத்தனை பேர் போவாங்க?
ஒம்பது ஆள் போவாங்க மேடம். ஒம்பது ஆள் ஏழு பேர் போவாங்க. ஆளுக்கு ஆறு வரல மாவு ஏழு வரல மாவு கட்டிக்குவாங்க. அப்போ ரைஃபிள் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து அப்போ பார்த்தா மா ஃபஸ்ட்டு மறந்துட்டு இட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நடுவுறாங்களெல்லாம் சேர்ந்துட்டு நிறைய ரைஃபிள் வாங்கிட்டு போவாங்க. நாலு ஆனா அஞ்சா அடிச்சா இரநூறு கிலோ முந்நூறு கிலோ கொண்டாந்து அர்ஜுன் தான் கொண்டு போவோம் மாத்திரத்துக்கு கேரளா.
ம். ம்.
அர்ஜுன் லாரியில் எம்டி வண்டியில் டீப்பில் போட்டு மே டெப்னியில் போட்டு வெறும் லோடு வண்டி வெறும் வண்டி எடுத்து போய் அவன் தான் அர்ஜுன் தான் கொண்டு போய் மாற்றுவான்.
ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ஆளுங்களுக்கு கூட போகிற கூட்டாளிகளுக்கு ஒரு ஆயிரமா இரநூறு கிலோ கொண்டு வந்து ஆயிரமா ரெண்டாயிரமா கொடுத்துருவோம். மீதி போனால் அவனை வச்சுக்குவோம்.
யானைங்கிறது வந்து பக்கத்துல வந்தா கூட அதை சுட மாட்டாங்க, அதை ஓட விட்டு சுடுவாங்க.
இல்லை மேடம்,
அப்புறம் வந்து நிறைய பேர் அதை இது பண்ணி சுடுவாங்க.
இல்லை இல்லை இல்லை
அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து அந்த தந்தத்தை எடுத்து
இல்லை மேடம், அவங்க கோடை சொல்லுவாங்க. அவரே சொல்லுவா அப்படி ஒண்டிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு தான் போவார். நேரம் ஓட விட்ட மா முடியாது, ஒண்டிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு தான் போவார் மேடம். ஒண்டிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு போய் அசா இட்டுட்டா உளுந்து போச்சுன்னா அப்புறம் எல்லாத்தையும் கூட்டி வந்து வெட்டி அந்த தும்பிள் தலையாடி வெட்டி விட்டு கொம்பை கழட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதை சுற்றி அதை பெச்சை அதை சாக்கலக்கரை போட்டு சுற்றி தூக்கிட்டு வந்துடுவாங்க. கொண்டாந்து பறிச்சு வச்சிருந்து திருப்பி அதுக்கு வியாபாரிக்கு அவங்க எல்லாம் அப்போல்லாம் ஃபோன் இல்லை.
ம்.
அப்புறம் இங்கேருந்து வர இப்போ கேரளா போய் அர்ஜுனை போய் பார்த்துட்டு இப்படி
எப்படி கான்டாக்ட் பண்ணிப்பாங்க? இந்த மாதிரி எடுத்துட்டோம், நாங்க லோடு எடுத்துட்டு வரோம் அப்படிங்கறத வந்து அங்க இருக்கவங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க?
ஃபோன் மேடம் பஸ் அது எங்கே போய் அங்கே போய் நான் கேரளா போய் கலந்து வியாபாரிக்கிட்டு பேசிவிட்டு தான் மேடம் போவாங்க. இங்கேருந்து போய் என்றைக்கு ஃபோன் இல்லை ஒன்றும் இல்லை.
ம்.
போய் அங்கே போய் வியாபாரிக்கிட்டு பேசிட்டு கேரளா போய் அப்போ சேவை தான் அவங்களுக்கு பழகி கொடுத்தது சேவை கவுண்டர்.
ம். சரி கவுண்டர்.
அப்புறம் அதை வச்சு தான் பண்ணாங்க. அவங்க சேவை கொண்டு போய் விற்றது கேரளாலே. அதை எப்படி போய் அர்ஜுனன் பார்த்தோம். சேடிச்சு போட்டது அர்ஜுன் தான்.
ம்.
அர்ஜுனத்தை வண்டியில் எடுத்து போய் மேலே கேப்ப டெப்னி போட்டு டெப்னி போட்டு அறுத்து கொண்டு போய் விற்று விட்டு திரும்பி எம்டி வண்டி வந்துடும். போலீஸ் ஃபாரஸ்ட்டுக்கார் காட்ட எம்டி வண்டி லோ லோடு எடுத்தார் போன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணுவோம். அர்ஜுன் சரியான நல்லாத்தோட ஐடி பெரிய ஆள்.
ம். துண்டு துண்டா அறுத்து ஸ்டெப்னி டயருக்குள்ளங்கிறீங்க, அது எப்படி மறைப்பாங்க அது உள்ள வச்சு?
இங்கே அறுத்த ஆ டெப்னி ஆ டயர் அப்போல்லாம் நல்லா வேறு இங்கேயும் வருவான், எங்கள் வீட்டுக்கு கூட வருவான்.
ம்.
நாங்கள் இளநீ கிளநீ வெட்டி கொடுப்போங்க அப்போல்லாம். அவங்க அப்பா இருக்கல அந்த முஸ்குவந்தி அடித்தா தான் கஞ்சி. அதை கொண்டு போய் தமிழ்நாடு ஏரியூர் கொண்டு போய் விற்றா தான் அவங்களுக்கு கஞ்சி.
ம்.
அன்னைக்கு டைம் ரெண்டு பேருமே அம்மா சென்றால் கூட்டிகிட்டு வரேன் தங்கவேலு மாதேன்னு.
ம்.
அங்கேயே அந்த ஏக்கல் மட்டும் ரெண்டு பேரும் சுட்டுட்டாங்க.
ம்.
சுட்டு அங்கேயே வெட்டி எடுத்துகிட்டு போய் ஆற்றுல போட்டாங்க. இந்த பேண்ட் ஷர்ட்லாம் கழட்டி போடு, ஒரு பிள்ளை வயசு பேரில் கண்டா பயந்துக்கும் அப்படின்னு சொல்லி பேண்ட் ஷர்ட்டை கழட்டிட்டு ஒரு பன்னீர் போட்டுக்கிட்டு ஒரு ரிங்கி கட்டிக்கிட்டு தலையோட துண்டு கட்டிட்டு ரெண்டு பேரும் தான் போகிறாங்க. நல்லா ஃபுல்லாக குடிச்சுக்கிட்டாடி அவர் ரொம்ப குடிச்சு நீ தம்பா நல்லா நிம்மதியாக இருக்குது அப்படியே கட்டுமா இப்படி படுத்துக்கிட்டு தலையை வச்சுக்கிட்டு அப்புறம் என்னை ஃபோட்டோ பண்ணி மச்சான் வாண்ணா அப்படி ஏன் மாமாண்ணா அந்த பிள்ளை கேளு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறனால தலை செய்வர பாவரை கோட்டை அடித்தா.
ம். ம்.
பணம் போய் அசா பாட்டில் திறந்து பார்த்தோம். ஒவ்வொரு அடி இருக்கிறா இவர் அடி ஆகிட்டா சுரு ஆகிட்டா.
ம். ம்.
அப்புறம் தான் வெளியே வா கண்ணு அப்படின்னு. நான் இந்த வருஷம் மனுஷனாக வாழ்கிறானு வேண்டாம், எத்தனை நாளைக்கு போட வண்டியா அணையிட்டு என்ன தாசி குற்றவாளியாக இருந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு நான் நாட்டில் வாழ்கிறேன், அது அந்த வேலையை செய் நல்லா எனக்கு நான் ஒரு காரியம் வண்டி போட்டா அப்படின்னு கையை பிடிச்சி கொடுக்குற அப்படின்னு.